ஏற்கனவே வந்து இந்த முதல் மனைவி, இரண்டாவது மனைவி பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதோட கண்டினியூஷனாக இன்னொரு விஷயத்தையும் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தோணுச்சு. நிறைய கேசஸில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்தந்த தொழில் சார்ந்து ஒரு மனிதனுடைய தேவை இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க நிறைய வழக்குகளில். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஐடி கம்பெனியில் ஒருத்தர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. வீட்டில் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு டீச்சரை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து ஒரு ஃபேமிலி ஓரியன்டாக இருக்காங்க அப்படிங்கிறப்போ ஒரு இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஸரையோ இல்லைனா ஒரு டீச்சரையோ இல்லைனா ஒரு நர்ஸையோ இது மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. எங்களோட இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே வந்து சர்வீஸ் ஓரியன்ட் இண்டஸ்ட்ரீஸ் இல்லையா? எங்களோட டீச்சிங் ஆகட்டும், நர்ஸ் ஆகட்டும், இல்லைனா வேறு ஏதோ ஒரு விஷயமாகட்டும், இது வந்து சர்வீஸ் ஓரியன்ட் இண்டஸ்ட்ரீஸ். அப்போது இந்த குடும்பம் அப்படிங்கிற அமைப்பு விட்டு போகக்கூடாது. ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கும்போது பணமும் பொருளாதாரமும் வெஸ்டர்னைஸ்டு கல்ச்சர் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து திருமணம் வந்து பண்ணி வைக்கிறாங்க. இப்போ நம்ம குடும்பம்ங்கிற அமைப்பை உடைச்சிட்டு இருக்கோங்கிறது பெரிய விஷயமா இருக்குது. இப்போ ஐடியில் என்ன ஆகுது, அங்கே வந்து தனித்து தனித்து விடப்படுற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்கும். நிறைய பேர் முதல் ஜென்ரேஷன் வெளி இடத்துல போய் ஒர்க் பண்ணும்போது they belongs to first generation. அப்போ வந்து அவங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு கம்பேனியன்ஷிப் வந்து தேவைப்படுது கண்டிப்பாக. அதை நான் மறுக்கவே மாட்டேன். எனக்குமே கூட வழக்கறிஞர் அங்குசாமி ரொம்ப பெரிய ஒரு ஃப்ரெண்டு, சமூக அக்கறையோடு செயல்படும் போது. ஆனால் இன்னைக்கு சமூகத்தில் இதெல்லாம் நம்ம குறைச்சிட்டோம் இல்லையா? அண்ணன் தம்பி மாதிரி பழகிறது, என்னையே பைத்தியங்கிறாங்க. இல்லைனா வந்து எல்லார்கிட்டேயும் வந்து அண்ணன் தம்பி மாதிரி அது பழகும் அப்படின்னு கேவலமாக அதை வந்து ரொம்ப ஒரு சீப்பான ஒரு ஆட்டிடியூடாக வந்து அதை பேசப்படுது சில இடங்கள்ல. ஆனால் அது மாதிரி என்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் நீங்கள் எல்லாம் சீப்பாக பேசப்படுறதுனால தான் இது மாதிரி பிரச்சனைகள்லாம் சமூகத்தில் வந்துட்டு இருக்கு. நான்லாம் ரொம்ப இன்னசென்ட் முன்னாடி, இப்போ பரவாயில்ல. முன்னாடி வந்து யாரை பார்த்தாலும் திருநெல்வேலிக்காரை பார்த்தா என்ன என்னென்ன திருநெல்வேலி என்ன உங்களுக்கு அப்படின்னு பேசக்கூடிய ஆள் நான்லாம். உங்கள் ஒரு யங்கர் ஏஜில் எவனாச்சும் யாராச்சும் வந்து ஏல அப்படின்ட்டாங்கன்னா போதும், இல்லைனா வந்து ஏதோ ஒரு திருநெல்வேலி ஸ்லாங்கை சொல்லிட்டாங்கன்னா போதும், உடனே என்ன உங்களுக்கு திருநெல்வேலியானே, திருநெல்வேலி எந்த ஊர்னே அப்படின்னு பேசுகிற ஆள் நான்லாம். இப்போ மாறிட்டேன், நிறைய மாற்றிட்டீங்க எல்லாரும். ஆனால் வந்து இது மாதிரியான சகோதரத்துவம், நட்பு இதெல்லாம் வந்து குறைஞ்சி போனதுனால தான் ஒர்க் பிளேஸில் அந்த கம்பேனியன்ஷிப்பை வந்து தேட சொல்லுது. அது அந்த ரிலேஷன்ஷிப்க்கு பேர் வைக்க உங்களுக்கு தெரியல. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப்க்கு பேர் வைக்க தெரியாமல் அது கடைசியில் வந்து ஒரு தவறான ரிலேஷன்ஷிப்பாக போயிடுது.
இல்லன்னா கம்பேர் பண்ணும்போது அவங்களோட அந்த வேவ் லென்த், அந்த கம்பேனியன்ஷிப்போட விஷயம் கண்டிப்பா தேவ தான். கணவன் மனைவின்னு வாழ்ந்துட்டு இருந்தாலுமே கூட வொர்க் பிளேஸ் கம்பேனியன்ஷிப்புங்கிறது, வொர்க் பிளேஸ் ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது வந்து கொஞ்சம் தேவைப்படுது தான் செய்யுது. எனக்குமே கூட நல்ல புரொஃபசர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஆனா குடும்பம்ங்கிற அமைப்புக்கு நெறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணாததுனாலயும், இல்லன்னா வந்து குடும்பம்ங்கிற அமைப்பை மறந்து நம்ம அதிகமான விஷயங்கள பண்றதுனாலயும் வந்து வருது. அண்ட் மோரோவர் குடும்பங்கள்லயும் வந்து இந்த சகித்து போகுதல், குடும்பம்ங்கிற அமைப்பை காப்பாத்தணுங்கிற அந்த ஆட்டிட்யூடு, அதுக்கப்புறம் வந்து சிம்பிள்சிட்டி, சிம்பிளான ஒரு வாழ்க்கை முறை இல்லாம, என் அண்ணன் எனக்கு இவ்வளோ பெரிய கிஃப்ட் குடுக்கணும், அது கிஃப்ட் குடுக்கணும், அந்த எக்ஸ்போஷர் ஜாஸ்தியானதுனால என்ன ஆகுது அப்படின்னா, பணம் சார்ந்த விஷயங்கள் வந்து அதிகமா மதிப்பீடு பண்றோம். அதனால என்ன ஆகுது? என்னோட வேலைய நான் காப்பாத்திக்கணும், என் வேலைய இன்னும் சம்பாதிக்கணுங்கிற ஆட்டிட்யூடும் அதிகமாகுது. அப்போ அது மாதிரி ஆட்டிட்யூடுக்கு தேவைப்படும்போது, இதுல பெண்கள் கூட நெறைய ஏமாத்துறாங்க. ஆண்களை மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது. எனக்கு நான் நான் அனலைஸ் பண்ண வரைக்கும் சில பெண்கள் கூட வந்து அந்த கெரியர் இதுக்காக வந்து ஏமாத்துறாங்க ஆண்களை. என்னையே அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ணன், தம்பின்னு. நான் இப்ப யார்ட்டயும் பேசுறதே இல்ல. பேச்சே உட்டேன். நான் சிஸ்டர் மாதிரி பேசுறேன். நான் எனக்கு அந்த ஃபீல் இருக்கும். நான் திருநெல்வேலி கொஞ்சம் பட்டிக்காடா இனிஷியல் ஸ்டேஜ்ல. அப்போ வந்து நான் பேசும்போது என்னையே அப்படிதான் அசிங்கப்படுத்துவாங்க. அந்த வொர்க் பிளேஸ் கம்பேனியன் நான்லாம் ரொம்ப பாசமா பழகுவேன். ரொம்ப கேர் பண்ண ஆரம்பிச்சுருவேன். அப்ப என்னையே வந்து இப்படிதான் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சாங்க. அது வந்து எல்லார்கிட்டயும் அண்ணன் தம்பின்னு பேசும், சிஸ்டர் மாதிரி பேசும் விமென் கிட்ட. அது மாதிரி ஒரு இமேஜ கிரியேட் பண்ணி ஏமாத்தும். அப்படிலாம் என்னையும் கொஞ்சம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்ப சொல்ல ஆரம்பிக்கும்போது என்னோட இன்னசென்ஸ் அவங்க புரிஞ்சுக்கல. அதுக்கு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. நான் இப்ப யார்கிட்டயும் பேசுறதே இல்ல. பேச்சே விட்டுட்டேன். என் உண்டு, என் வேல உண்டு. ஆள விடுங்கடா சாமி. உங்க மேல யார் மேலயும் கேர் வச்சு, அது பொய்யான கேரு ஒர்க் பிளேஸ்லலாம் நான் காமிக்க வேண்டிய அவசியம் இல்ல. கெட்ட பேர் வாங்க வேண்டிய அவசியமும் இல்ல. இப்ப என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாங்க? திமிரு. எவ்வளோ திமிரா உட்கார்ந்துருக்காங்க பாத்தியா? ஒருத்தருக்கும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அவங்க கெரியர்ல. என் ஒர்க் பிளேஸ்ல யாருக்கும் ஹெல்ப் பண்ணவே மாட்டாங்க. திமிரா இருப்பாங்க. இப்ப இப்படி பேச ஆரம்பிக்கிறாய்ங்க. ஸோ எல்லாத்தையும் சமாளிச்சு போகணுமே தவிர, ஒரே ஒரு கான்செப்ட் தான். அடுத்தவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது. அடுத்தவங்க லைஃப்ப கெடுத்து நம்ம வாழணும்னு நெனைக்கக்கூடாது. அவ்வளோதான்.